மகாஸ்ரீ பரிபூரணாம்ருதம். சின்மயமே சிற்பரனே ஏகாம்பர குருவே, என்மயமே தானான என் குருவே, விண்மயமும் உன்மயமே என்றாகி உன் உருவில் நன்றாகிக் கண்மயமே ஆன கவிக்கான். சின்மயமே சிற்பரனே ஏகாம்பர குருவே, என்மயமே தானான என் குருவே, விண்மயமும் உன்மயமே என்றாகி உன்னுருவில் நன்றாகிக் கண்மயமே ஆன கவிக்கான். விண்மயமும் உன்மயமே என்றாகி உன்னுருவில் நன்றாகி கண்மயமே ஆன கவிக்கான். கண்மயமே ஆன கவிக்கான். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ பரிபூரணாம்ருதம். சாகா கலைக்கே சன்மார்க்க வழிகூட்டி போகா புனல்தா புனிதா ஆஹானி வேகாத கால் தரவே வேதப் பொருளீந்து யோகாசனம் தந்தவா. சாகா கலைக்கே சன்மார்க்க வழிகூட்டி போகா புனல்தா புனிதா ஆஹானி வேகாத கால் தரவே வேதப் பொருளீந்து யோகாசனம் தந்தவா. ஆஹானி வேகாத கால் தரவே வேதப் பொருளீந்து யோகாசனம் தந்தவா. வேகாத கால் தரவே வேதப் பொருளீந்து யோகாசனம் தந்தவா. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ பரிபூரணாம்ருதம். உதிக்கும் அறிவில் உதித்த ஒளியே, மதிக்க முடியா மறையை துதிக்க பதிப்பித்துக் கொண்டேன். பராபரமாய் வந்தென் விதிப்பித்தை களைவாய் விரைந்து. உதிக்கும் அறிவில் உதித்த ஒளியே, மதிக்க முடியா மறையை துதிக்க பதிப்பித்துக் கொண்டேன். பராபரமாய் வந்தென் விதிப்பித்தை களைவாய் விரைந்து. துதிக்க பதிப்பித்துக் கொண்டேன். பராபரமாய் வந்தென் விதிப்பித்தை களைவாய் விரைந்து. விதிப்பித்தை களைவாய் விரைந்து. சகலமும் சித்தி பெறும்.
மகாஸ்ரீ பரிபூரணாம்ருதம். ஆறு வித ஆதாரம், 100 வித யோகங்கள், தேறு விதம் காட்டி எனைத் தேற்றுகவே. கூற்றுவனை ஏறுகின்ற கால் கொண்டே எட்டியே தான் உதைக்கச் சீறுகின்ற மூச்சடக்கச் செய். ஆறு வித ஆதாரம், 100 வித யோகங்கள், தேறு விதம் காட்டி எனைத் தேற்றுகவே. கூற்றுவனை ஏறுகின்ற கால் கொண்டே எட்டியே தான் உதைக்கச் சீறுகின்ற மூச்சடக்கச் செய். ஏறுகின்ற கால் கொண்டே எட்டியே தான் உதைக்கச் சீறுகின்ற மூச்சடக்கச் செய். சீறுகின்ற மூச்சடக்கச் செய். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ பரிபூரணாம்ருதம். தன்னிலே தான் அடங்கும் தன்மையினைப் பெற்றிடவே உன்னில் கலந்தேனென் உள்ளொளியே. விண்ணதனில் பொன்னொளியாய் பூத்துப் பரிமளிக்கும் சோதிதனை என்னொளியாய் கண்டேன் இசைந்து. தன்னிலே தான் அடங்கும் தன்மையினைப் பெற்றிடவே உன்னில் கலந்தேனென் உள்ளொளியே. விண்ணதனில் பொன்னொளியாய் பூத்துப் பரிமளிக்கும் சோதிதனை என்னொளியாய் கண்டேன் இசைந்து. விண்ணதனில் பொன்னொளியாய் பூத்துப் பரிமளிக்கும் சோதிதனை என்னொளியாய் கண்டேன் இசைந்து. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ பரிபூரணாம்ருதம். அறிவாய் பரிணமித்த ஆரணமே, பார்வை பொறி மெய் திறக்கும் புனித நெறியாய். அறிவாய் பரிணமித்த ஆரணமே, பார்வை பொறி மெய் திறக்கும் புனித நெறியாய். அறியா அறிவை அறிய வைத்த ஐயா, அறிவேன் குருவே அறிவு.
அறிவாய் பரிணமித்த ஆரணமே, பார்வை பொறி மெய் திறக்கும் புனித நெறியாய், அறியா அறிவை அறிய வைத்த ஐயா, அறிவேன் குருவே அறிவு. அறியா அறிவை அறிய வைத்த ஐயா, அறிவேன் குருவே அறிவு. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ பரிபூரணாம்மிருதம். வெளிச்சத்தைக் காட்டி விதிச்சுமையை போக்கி ஒளிச்சத்தை உள்வைத்த ஊற்றே, பளிச்சிடவே முத்தொளி பாவாவாய் முன்னின்ற என் குருவே, சித்தாந்தம் பாட வைப்பீர் காத்து. வெளிச்சத்தைக் காட்டி விதிச்சுமையை போக்கி ஒளிச்சத்தை உள்வைத்த ஊற்றே, பளிச்சிடவே முத்தொளி பாவாவாய் முன்னின்ற என் குருவே, சித்தாந்தம் பாட வைப்பீர் காத்து. முத்தொளி பாவாவாய் முன்னின்ற என் குருவே, சித்தாந்தம் பாட வைப்பீர் காத்து. சகலமும் சித்தி பெறும்.